பிரதமர் நரேந்திர மோடியின் பதிவு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். அவரது கவிதைகள் துணிவை தூண்டின, அவரது சிந்தனைகள் எண்ணற்ற மக்களின் மனதில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றலை கொண்டிருந்தன எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்தியாவின் கலாச்சார தேசிய உணர்வை அவர் ஒளிர செய்தார் என குறிப்பிட்டுள்ள பிரதமர், நீதியான அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு சமூகத்தை உருவாக்க பாடுபட்டார் எனவும் tamil இலக்கியத்தை செழுமைப்படுத்துவதில் பாரதியார் ஆற்றிய பங்களிப்புகள் ஒப்பில்லாதவை எனவும் பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்தநாள் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்துவதோடு பல்வேறு அவரை போற்றக்கூடிய வகையில் பல்வேறு வாக்கியத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி. பிரதமர் நரேந்திர மோடியின் பதிவு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். அவரது கவிதைகள் துணிவை தூண்டின, அவரது சிந்தனைகள் எண்ணற்ற மக்களின் மனதில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றலை கொண்டிருந்தன எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்தியாவின் கலாச்சார தேசிய உணர்வை அவர் ஒளிர செய்தார் என குறிப்பிட்டுள்ள பிரதமர், நீதியான அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு சமூகத்தை உருவாக்க பாடுபட்டார் எனவும் tamil இலக்கியத்தை செழுமைப்படுத்துவதில் பாரதியார் ஆற்றிய பங்களிப்புகள் ஒப்பில்லாதவை எனவும் பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்தநாள் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்துவதோடு பல்வேறு அவரை போற்றக்கூடிய வகையில் பல்வேறு வாக்கியத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.